அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளிவடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலமுள்ள போதறிந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் என்பது எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். ஆண்டருளிய அருமையை வியத்தல் தலைப்பில் ஏழாவது பாடலில் அன்பிலே பழுத்த தனி பழம் என்கோ, அறிவிலே அறிவறிவு என்கோ, இன்பிலே நிறைந்த சிவபதம் என்கோ, என் உயிர் துணை பதி என்கோ, வன்பிலா மனத்தே வயங்கு மொழி என்கோ, மண்ணும் அம்பலத்து என்கோ, என் பொறி அழியா பொன்பொறி ஆக்கி என்னை ஆண்ட அருளினையே என சர்க்குரு பதிவு செய்கின்றார்கள். அன்பு என்பது உயிர்குணம். எல்லா உயிர்களுக்கும் அன்பு உண்டு. அன்பில்லாத உயிர்களே இல்லை. புலி சிங்கம் தன் குட்டிகளிடம் அன்பு செலுத்துகிறது. ஆனால் மற்ற உயிர்களை கொன்று தின்கிறது. அன்பு தன் மனைவி மக்களிடம் செலுத்துகிறோம். ஆனால் மற்றவரிடம் அன்பு செலுத்துவது இல்லை. தம்மோர் மட்டும் செலுத்திய கூடிய அன்பை எல்லா உயிர்களிடத்தும் செலுத்த வேண்டும் என்பது ஜீவகாருண்ய ஒழுக்கம். இறைவன் அன்பு வடிவானவர். அவர் செயல் அருள் வடிவானவர். உயிர்கள் அன்பை இயற்கை குணமாக கொண்டவை. தன்னோர் மட்டும் செய்த அன்பு எல்லா உயிரிடம் செலுத்தும் போது அருளாக மாறுகிறது. இதை கடவுளார் அன்பு ஈன் குளவி அருள் என்பார். எல்லா உயிரிடத்தும் அன்பு செலுத்த அவர் அன்பெனும் பிடியுள் அகப்படுவார். அப்போ நம் உயிர்க்குணமாகிய அன்பு இறைவனிடத்து நாம் செயல்பாடு யாவும் உயிரிடத்தும் செய்ய செய்ய அன்பிலே பழுத்த தனிப்பழம் அருள் எனும் இறைவன் நாம் செய்த சிறிய தயவு பெரியம் தயவாகி அருள் சக்தியால் எல்லா நன்மையும் தோன்றும். அறிவு என்பது மன அறிவு.
இது காற்றின் இயங்கும் நிலை. அறிவிலே ஓர் அறிவு, ஆன்ம ஒளி. ஜீவகாருண்ய செயலால் தயவு ஒளி பெற இறைவனே வந்து நம்முள் கூடுவார். அதாவது மனம் என்பது காற்றின் இயக்கம், ஒளி என்பது அறிவின் இயக்கம். இதனை சர்க்குரு உள்ளொளி ஓங்கிட உயிரொளி விளங்கிட வெள்ளொளி காட்டிய மெய்யருட்கனலே என்பார். ஜீவகாருண்ய செயலால் அன்றி மற்ற செயலால் இந்த அருள் ஒளி கூடாது. இன்பிலே நிறைந்த சிவபதம் என்கோ. அகரமும் உகரமுமாகி அழியா சிகரமும் வகரமுமாகிய வாய்மை மந்திரமே. எட்டும் இரண்டும் ஏழும் ஒரு படியென அட்ட நின்று அருளுவார் இறைவர். எப்படி எனில், 8 தமிழ் எண் ஆ. தமிழ் எழுத்து அகரம் என்பது ஆன்மா, ஆன்மா என்பது ஒளி, ஒளி என்பது வெளிச்சம், வெளிச்சம் என்பது அறிவு. இந்த அறிவு தெளிவு பெற்று செயல்படணும். ஊ என்பது தமிழ் எண் 2. 2 என்பது உகரம், உகரம் என்பது மனம், மனம் என்பது காற்று, காற்று என்பது சப்தம், சப்தம் என்பது எண்ணம், நினைப்பு, செயல். நாம் அறிவு தெளிவு பெற நாம் செயல்பாடு யாவும் பிற உயிர்களின் துன்பத்தை நீக்கும் பொழுது அது இறைவனை அடையும் பாதையாக உள்ளது. மேலும் நம் தேவை போக நம்மிடம் உள்ள மீதமுள்ள பொருளை எவ்வித எதிர்பார்ப்புமின்றி நாம் பிற உயிர்களுக்கு வழங்கும் பொழுது அது அருளாக மாறி உபகார சக்தியாகி நமக்கு நெருங்கி நின்று சிகரம் எனும் தனி பேரொளி, வகரம் எனும் தனி பெருங்கருணை, அதாவது இயங்கும் நிலை ஆன்ம ஒளி, இயக்க நிலை மனத்தின் செயல்பாடு, இரண்டும் கூட கூட இன்பம். அப்போ இந்த இன்பத்தில் அந்த இறைவன் எவ்வாறு நிறைந்து தனி சிவ நிலை அருள்கின்றார் என்பது புரியும். அறிவுக்கு அறிவினில் அது அது அதுவாய் எரிவற்று ஓங்கிய என் தனி இன்பே என்பார். எரிவற்று என்பது தனக்கு வேறெதுவும் எதிரி இல்லாததாய் நிறைந்தது. எல்லா நிலைகளும் எல்லா உயிரினும் எல்லா இன்பமுமாம் என் தனி அன்பே என்பார் சர்க்குரு அகவலிலே. என் உயிர் துணை பதி என்கோ. உயிர் என்பது இயக்கம். இந்த இயக்கம் செயல்பட்டால்தான் இறைவன் துணை செய்வார். நீ பார்க்காம அவர் பார்க்க மாட்டார். அருட்பெருஞ்சுதிரைவர் சர்க்குரு மூலம் துறை இது, வழி இது, துணி இது, நீ செய்யும் முறை இது என மொழிந்து விட்டார். நாம் செயல்பட்டால் மெய் துணையாக இருப்பார். வன்பிலா மனத்தே வயங்கும் ஓர் ஒளி என்கோ. விருப்பு வெறுப்பு இருந்தால் அதை பற்றியே மனம் எண்ணும். அதனால்தான் மகரிஷி ஆசை அருமின் ஆசை மறியின் ஈசனோடு ஆயினும் ஆசை எருமின் என்பார். கடவுளார் வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இலை என்பார். சர்க்குரு எண்ணம் என்பது கோடி, அது நிமிடமும் நினைக்கும் தொழிலை நிறுத்தவில்லை என்பார். அவ்வளவு எளிதான காரியமில்லை. சரி, எப்படி வெல்வது? தேவை உள்ளவரை என்ன அலை நிற்காது. இல்லறவியலில் எவ்வித குறைபாடுமின்றி குடும்பம் சார்ந்த எல்லா வேலையும் முடித்து நாம் வாழ ஆரம்பித்த காலத்திலிருந்து கண் தயவு பார்வை பெற்று நம் வசதிக்கு ஏற்றாற்போல் பிறருக்கு உதவ உதவ இறுதியில் இறைவர் யாரிடமும் கேளாது அவரே ஊதியம் தந்து ஆட்கொள்வார். அப்போது நாம் எல்லா உயிரிடத்தும் காட்டிய அன்பு நம் செயல்பாட்டால் பசி நீக்கி இருந்ததால் அருளாக மாறும். அப்போது நிலையாமை உணரப்பெற்று தினசரி உயிர்கள்பால் தயவு கொண்டு ஜிவகாருண்யம் செய்ய செய்ய கல்லாய மனம் கரைந்து கரைந்து விருப்பு வெறுப்பற்று உள்ளொளியாகிய கரண ஒளி கூடும். இது காற்றின் இயக்க நிலை. இது முழுவதுமாக பிற உயிரின் துன்பம் கண்டு நாம் செயல்பட்டால் ஒருபோதும் நமக்கு அது கூடும். நம்மை கீழேற்றக்கூடிய சக்தி சத்தர்கள் முயலும். ஆனால் ஞான அறிவு கொண்டு வெல்ல இறைவனின் தயவு இல்லாமல் ஒரு படி கூட ஏற முடியாது. இது யாவும் அனுபவம் உண்மை. ஆக பிற உயிர்களின் பசி, தாகம், பிணி, இச்சை, எளிமை, பயம், கொலை ஆகியவற்றில் நம்மால் முடிந்தவரை நீக்கினால் போதும். மண்ணும் என்றும் நிலைத்த மண்ணுயிர் ஓம்பி வாழ்வார்க்கு இல் என்ப பிற உயிரால் அஞ்சுவினை என்பார். இறைவன் அருள் பெரும் ஜோதியாகவும் அவரின் செயல் தனி பெருங்கருணையாகவும் உள்ளது. அவர் எல்லாம் ஆனவர், எல்லாம் வல்லவர், என்றும் நிலைத்தவர். அளவு அவர் உலக உயிர்கள் யாவற்றிற்கும் ஜிவகாருண்ய வல்லவத்திற்கு தகுந்தாற்போல் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்வளவும் எவ்விதத்தும் உயிரின் அகத்தும் புறத்தும் நீக்கமர நிறைந்து பேரின்ப சித்தி பெருவாழ்வாகிய மரணமிலா பெருவாழ்வை வழங்கி கொண்டு உள்ளார். அதனை முதன் முதலில் பெற்றவர் சர்க்குரு. என் புரி அழியா பொன்புரி ஆக்கி. புரிதல் என்பது புரிந்து கொள்ளுதல், அறிந்து கொள்ளுதல். அருட்பெருஞ்சுதி இறைவரை இவர் புரிந்து கொண்டார். இவர் தனக்கென எவ்வித விருப்பமின்றி உலக உயிர்கள் முதல் துன்பமாகிய பசி நீக்குதல், கொலை நீக்குதல். கொலை நீக்குதல் என்பது நாம் போகிற பாதையில் ஒரு நாய்க்குட்டி ஓரமாக நிற்கிறது. நாம் போன பிறகு அந்த நாய்க்குட்டி ரோட்டில் போய் பிற வாகனத்தில் அடிபட்டு இறந்துவிடும் என தெரிந்து அதனை ஒரு ஓரமாக பாதுகாப்பாக அந்த நாயை விட்டு எடுத்து சொல்வோமானால் அது கொலை நீக்குதல்.
இது பரஜீவகாருண்யம். இவ்வாறாக உலக உயிர்கள் பால் அன்பு செலுத்தக்கூடியவராக உள்ளவர் ஒவ்வொரு உயிரிலும் எறும்பு முதல் யானை வரை மற்ற எல்லா உயிரிலும் உயிருள் யாம் எம்முள் உயிர் என உணர்ந்து இவர் செயல்பட்டதால், தன் செயல் யாவும் இவர் செயலாக எண்ணி செயல்பட்டதால், இவர் செய்த தவம் உயிர்கருணையில் வல்லபத்தால் இவரை வேதித்து அருளொளியால் அருட்பெருஞ்சோதி இறைவர் இவருடன் கலந்து பொன்னுடம்பு எனக்கும் பொருந்திடும் பொருட்டாய் என்னுள்ளம் கலந்த என் தனி அன்பு இறைவர் என பகர்கிறார். எனை ஆண்டு அருளினையே 100% நம்பிக்கை வைத்தால் பொறுப்பு வழங்கப்படும். உலகியல் அருளியல் அருட்பெருஞ்சோதியை மட்டுமே நம்பியதால் அருள் என்பது இறைவனின் பெரும் தயவை இவருக்கு அவர் வழங்கியதாக பார்க்கிறார். நாமும் அவ்வாறு நம்பினால் நமக்கும் அருள்வார். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கொலையமலாம் ஓங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க இசைந்து திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடியிலே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.